लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। बेटी को बचाएं, हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं। हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मात है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
இந்தியா ஒரு உலகளாவிய பொருளாதார சக்தி மையம். கோவிட்-19 தொற்று நோய் மற்றும் ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு பிறகு உலக பொருளாதாரம் மீண்டு வருவதால் கடந்த சில ஆண்டுகள் உலக பொருளாதாரத்திற்கு சவாலானவை. உலகம் தனது நிலையை சீராக்க போராடி வரும் நிலையில் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து புதிய தளத்தை அமைத்து வருகிறது. உலக பொருளாதார வளர்ச்சி குறித்த அதன் சமீபத்திய கணிப்புகளில் இந்தியாவை உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக IMF அங்கீகரிக்கிறது. GST வசூலில் கணிசமான வளர்ச்சி, அதிகரித்த மூலதன செலவு மற்றும் இணையற்ற ஏற்றுமதி செயல்திறன் ஆகியவை தொற்று நோயிலிருந்து வெற்றிகரமாக மீண்ட ஒரு துடிப்பான மற்றும் மீள்தன்மை கொண்ட பொருளாதாரத்தை நிரூபிக்கின்றன. தொற்று நோயின் பொருளாதார வீழ்ச்சியை நிர்வகிப்பதற்கான மோடி அரசின் முழுமையான அணுகுமுறை மற்றும் பொருளாதாரத்தை வலுப்படுத்த 2014ஆம் ஆண்டு முதல் உறுதியான முயற்சிகள் காரணமாக இது சாத்தியமானது. மோடி அரசால் தொடங்கப்பட்ட கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி தொற்று நோயின் முன்னோடியில்லாத விளைவுகளை தாங்க உதவியுள்ளன.
உற்பத்தியில் இந்தியாவை தன்னிறைவு அடையச் செய்ய மோடி அரசு சுயசார்பு பாரதம் மற்றும் இந்தியாவில் உற்பத்தி செய்வோம் ஆகியவற்றின் கீழ் பல திட்டங்களை தொடங்கியுள்ளது. உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் இந்த துறை மேலும் உத்வேகம் பெற்றது. உள்நாட்டு உற்பத்தியை உலகளவில் போட்டித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுவதும் உற்பத்தியில் உள்நாட்டு தலைவர்களை உருவாக்குவதும் PLIயின் நோக்கமாகும். PLI திட்டங்கள் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்திய பொருளாதாரத்தை விரைவான வளர்ச்சிப் பாதையில் கொண்டு சென்றுள்ளன. முன்பு நிகர இறக்குமதியாளராக இருந்த இந்தியா மொபைல் போன்களுக்கான உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறியுள்ளது. மொபைல் போன்களின் உற்பத்தி 2014 2015 ஆண்டில் சுமார் 60 மில்லியனில் இருந்து 2023 ஆண்டு 2024 ஆண்டில் சுமார் 330 மில்லியனாக 5 மடங்கு அதிகரித்துள்ளது. மோடி அரசு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை தனது பொருளாதார கொள்கையின் மைய குறியீடாக ஆக்கியுள்ளது. கோவிட் தொற்றுநோய் காலத்தில் அரசின் அவசர கடன் உத்தரவாத திட்டம் 1 கோடிக்கும் மேற்பட்ட MSMIகளை பாதுகாத்து நிரந்தர மூடல்களில் இருந்து காப்பாற்றியது. மேலும் MSMI வரையறையை திருத்துதல் போன்ற சீர்திருத்தங்கள் MSMIகள் தங்கள் செயல்பாடுகளை விரிவுபடுத்தவும் வளரவும் அனுமதித்துள்ளன. புதுமை மற்றும் இந்தியாவை தன்னிறைவு பெறச் செய்வதற்கான முயற்சிகளில் நாட்டின் செல்வத்தை உருவாக்குபவர்களுக்கு போதுமான ஆதரவை பிரதமர் மோடி தொடர்ந்து உறுதியளித்துள்ளார். இது இந்திய குறைக்கடத்தி மிஷன் மற்றும் இந்தியாவில் ஒரு குறைக்கடத்தி மற்றும் காட்சி உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதற்கான அதன் தொலைநோக்கு பார்வைக்கு அவரது தனிப்பட்ட கவனம் மற்றும் ஆதரவில் பிரதிபலிக்கிறது. பிரதமர் மோடியின் துடிப்பான தலைமையின் கீழ் இந்தியா ஒரு விருப்பமான முதலீட்டு மையமாகவும் உருவெடுத்துள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீட்டு யுகத்தில் GST, IPC போன்ற தொடர்ச்சியான சீர்திருத்தங்கள், வணிகம் செய்வதை எளிதாக்குதல், இணக்க குறைப்பு மற்றும் பல வெளிநாட்டு வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல் ஆகியவை FII மற்றும் FDI முதலீடுகளில் நிலையான அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளன. கோவிட்டுக்கு பிந்தைய ஏற்றுமதிகள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய உச்சங்களை தொட்டுள்ளன. கடந்த 11 ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது. இது சமூகத்தின் அனைத்து பிரிவுகளிலும் வாழ்க்கை தரத்தை சாதகமாக பாதிக்கிறது.
வர்த்தகம் செய்வதை எளிதாக்குதல் என்று உலகம் இந்தியாவை முதலீட்டிற்கான ஒரு பொருத்தமான இடமாக பார்க்கிறது. மேலும் உலகளாவிய நிறுவனங்கள் இங்கு வணிகங்களை நிறுவ விரும்புகின்றன. இந்தியாவில் வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கு உருமாறும் நிர்வாகம் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை மேம்படுத்துவதற்கான பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சிக்கு ஆரோக்கியமான பாராட்டுகள் கிடைத்துள்ளன. நாட்டின் மேம்பட்ட வணிகச் சூழலின் மிகவும் குறிப்பிடத்தக்க குறிகாட்டிகளில் ஒன்று அதன் புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியாகும். நாட்டின் வணிகச் சூழலில் முன்னேற்றத்திற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றை அதன் புத்தொழில் நிறுவனங்களில் காணலாம். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு இந்தியாவில் சில நூறு புத்தொழில் நிறுவனங்கள் இருந்தன. கடந்த 10 ஆண்டுகளில் 1,60,000க்கும் மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் 17.6 லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைகளை உருவாக்குகின்றன. மேலும் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய புத்தொழில் நிறுவன சுற்றுச்சூழல் அமைப்பாகும். 2014ஆம் ஆண்டு முதல் லாபங்களை அதிகரிப்பதற்கான ஒரு உத்தியாக பொதுக் கொள்கை அல்லது பொருளாதார நிலைமைகளை கையாளும் நடைமுறை மற்றும் சிவப்பு நாடா ஆகியவை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் நடைமுறையால் மாற்றப்பட்டுள்ளன. துணிச்சலாக அடியெடுத்து வைப்பவர்களின் பாதையில் அரசு ஒரு தடையாக இல்லை, ஆனால் செயலூக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கிறது. இந்தியாவில் தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் தற்போது வணிக நட்பு சூழல் மற்றும் அவர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்து குறைகளை நிவர்த்தி செய்யும் அரசால் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பின்னோக்கிய வரி விதிப்பு, ஏஞ்சல் வரி நீக்கம் மற்றும் பெருநிறுவன வரியை குறைத்தல் போன்ற முக்கிய முடிவுகளின் மூலம் இந்த முன்னுதாரண மாற்றம் சாத்தியமானது. தேசிய ஒற்றைச்சாளர அமைப்பு இப்போது அனைத்து ஒப்புதல்களையும் ஒரே தளத்தின் மூலம் பெற அனுமதிக்கிறது. மேலும் 1500க்கும் மேற்பட்ட பழமையான சட்டங்களையும் ஆயிரக்கணக்கான இணக்கங்களையும் ரத்து செய்வதன் மூலம் மோடி அரசு தேவையற்ற இணக்கச் சுமையை குறைத்துள்ளது. இவை இந்திய நிறுவனங்களுக்கு தேவையற்ற செலவுகள் மற்றும் தடைகளை உருவாக்க பயன்பட்டன. பிரதமர் விரைவு சக்தி மற்றும் புதிய தேசிய தளவாடக் கொள்கை போன்ற முன்முயற்சிகள் மூலம் தளவாட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்களில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது.
MSMEகள் மற்றும் சிறு வணிகர்களுக்கான அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் சமமான களத்தை நோக்கிய உந்துதலை ஜெம் போர்ட்டலின் வெற்றி எடுத்துக்காட்டுகிறது. அரசாங்க கொள்முதல்கள் 5 லட்சம் ரூபாய் கோடியை தாண்டியுள்ளன. பிரதமரின் வெளிப்படைத்தன்மை மற்றும் குறைக்கப்பட்ட இணக்கத் தேவைகள் என்ற மந்திரம் அரசு தனது குடிமக்களை நம்புகிறது என்பதை நிரூபிக்கிறது. இந்த நம்பிக்கை அதிகரித்து வரும் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையிலும் இதுவரை இல்லாத அளவிற்கான வரி வசூலிலும் பிரதிபலிக்கிறது. இதேபோல் அதிகரித்து வரும் சுயக்கட்டுப்பாடு, சுயசான்றிதழ், தானாக செயல்படும் முன்னறிவிப்பற்ற தொழிலாளர் ஆய்வுகள் மற்றும் முகமற்ற வரி மதிப்பீடு, மேல்முறையீடு ஆகியவை அராஜகப் போக்கை பலவீனப்படுத்தியது மட்டுமல்லாமல் இணக்கத்தையும் மேம்படுத்தியுள்ளன. வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கான இந்தியாவின் முயற்சிகள் உலகரங்கில் அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு சர்வதேச தர வரிசைகளில் தொடர்ச்சியான முன்னேற்றத்தில் இது தெளிவாகிறது. உதாரணமாக, உலக வங்கியின் வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கான குறியீட்டில் நாட்டின் தரவரிசை 2014ஆம் ஆண்டில் 142 இருந்து 2019ஆம் ஆண்டில் 63ஆக உயர்ந்தது. உலக வங்கியின் லாஜிஸ்டிக் செயல்திறன் குறியீடு 2023ஆம் ஆண்டில் இந்தியா 6 இடங்கள் முன்னேறி தற்போது 139 நாடுகளின் குறியீட்டில் 38வது இடத்தில் உள்ளது. இது இந்தியாவின் உலகளாவிய நிலைப்பாட்டின் வலுவான குறிகாட்டியாகும். இந்த வளர்ச்சி அரசால் இயக்கப்படுகிறது. ஏராளமான சீர்திருத்தங்கள் மற்றும் மைல்கல் முடிவுகள் தவிர பிரதமர் நரேந்திர மோடி வெற்றிகரமாக ஒரு மனநிலை மாற்றத்தை வழிநடத்தியுள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போல் அல்லாமல் மோடி அரசு தொழில் முனைவோரை செல்வத்தை உருவாக்குபவர்களாக மட்டுமல்லாமல் தேசிய வளர்ச்சியில் பங்காளிகளாகவும் கருதுகிறது. வணிகம் செய்வதை எளிதாக்குவதை மேம்படுத்துவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சிகள் செல்வத்தை உருவாக்குபவர்களின் தொகுப்பில் வரலாற்று சிறப்புமிக்க விரிவாக்கத்திற்கு வழிவகுத்தன. இது நாட்டில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு கிடைக்கக்கூடிய வளங்களை அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் வேலைவாய்ப்பு உருவாக்கும் மற்றும் நாட்டில் அதிக வருமானத்தை ஈட்டுகிறது.
விரைவான அளவில் தரமான உள்கட்டமைப்பு. ஒரு நாட்டின் உள்கட்டமைப்பின் தரம் அதன் பொருளாதார பாதையை நிர்ணயிப்பதில் ஒரு முக்கிய காரணியாகும். நமது நாடு உலகளாவிய பொருளாதார சக்தியாக மாறுவதற்கு தரமான உள்கட்டமைப்பு ஒரு முக்கிய அங்கமாகும். இதை கருத்தில் கொண்டு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உள்கட்டமைப்பை அதன் வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலின் முன்னணியிலும் மையத்திலும் வைத்திருக்கிறது. கடந்த காலங்களில் உள்கட்டமைப்பு திட்டங்கள் அதிகப்படியான தாமதங்களால் பாதிக்கப்பட்டன. ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் பெரிய அளவில் சிந்திப்பதும் தாமதமின்றி வழங்குவதும் நாட்டின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் அடையாளங்களாக இருந்து வருகின்றன. பிரகதி தளத்தின் மூலம் திட்டங்களின் முன்னேற்றத்தை பிரதமர் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். இது பல்வேறு தாமதமான மற்றும் புதிதாக அறிவிக்கப்பட்ட உள்கட்டமைப்பு திட்டங்களை வெற்றிகரமாக முடிக்க வழிவகுத்தது. கடைசி மைல் இணைப்பை கொண்டு வருவதற்கான அதன் இலக்கை அடைய தினசரி சராசரி நெடுஞ்சாலை கட்டுமானம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது மற்றும் 2014ஆம் ஆண்டுக்கு முந்தைய நிலைகளை விட தொடர்ந்து மிக அதிகமாக உள்ளது. இதேபோல் கிராமப்புற சாலைகளின் கட்டுமானத்தில் விரைவான அதிகரிப்பு உள்நாட்டில் சாலைகளுக்கான அணுகலை கிட்டத்தட்ட உலகளாவியதாக மாற்றியுள்ளது. இந்திய ரயில்வே கடந்த 11 ஆண்டுகளில் பாதை இரட்டிப்பு மற்றும் ரயில் பாதைகளின் மின்மயமாக்கல் மூலம் மிகப்பெரிய திறன் விரிவாக்கத்தை கண்டது. இந்தியாவின் முதல் உள்நாட்டு மித அதிவேக ரயில்களான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இந்தியாவில் தயாரிப்போம் என்பதன் வெற்றி கதையாகும். விமான பயணத்தை பொறுத்தவரை மோடி அரசால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அதை மலிவு கட்டணத்திலும் அணுகக்கூடியதாகவும் மாற்றியுள்ளன. வெறும் 10 ஆண்டுகளில் 86 விமான நிலையங்கள் கட்டப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் 73 விமான நிலையங்கள், 13 ஹெலிகாப்டர் நிலையங்கள் மற்றும் 2 நீர் விமான நிலையங்கள் உட்பட 88 சேவை பெறாத, சேவை செய்யப்படாத இடங்கள் உடான் திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளன. விமான நிலையங்களைப் போலவே மெட்ரோ ரயிலும் பெரிய நகரங்களுக்கானது என்ற வரையறுக்கப்படவில்லை. கடந்த 11 ஆண்டுகளில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் 23 நகரங்களை எட்டியுள்ளன. உள்கட்டமைப்பு இணைப்புகளை மேம்படுத்தவும் குடிமக்களுக்கான செலவுகளை குறைக்கவும் சமீபத்தில் தொடங்கப்பட்ட தேசிய தளவாட கொள்கை தளவாட செலவுகளை குறைத்தல், சர்வதேச வர்த்தகத்திற்கு ஊக்கமளித்தல், நமது தொடக்க நிறுவனங்கள், வணிகங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் நாட்டில் செழிப்பை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது.
ஒரு நாட்டில் உள்கட்டமைப்பு மேம்பாடு வலுவான நிதி உறுதி மொழிகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். இதற்கு இணங்க பிரதமர் நரேந்திர மோடி பிரதமரின் விரைவு சக்தி தேசிய மாஸ்டர் பிளானை அறிவித்தார். இது சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள், துறைகள் முழுவதும் ஒருங்கிணைந்த மற்றும் முழுமையான திட்டமிடலுக்கான ஒரு உருமாற்ற அணுகுமுறையாகும். இது பன்முக இணைப்பு, தளவாட செயல்திறனை மேம்படுத்துதல் மற்றும் மக்கள் மற்றும் பொருட்களின் தடையற்ற இயக்கத்திற்கான முக்கியமான உள்கட்டமைப்பு இடைவெளிகளை நிவர்த்தி செய்தல், இடையூறுகளை குறைத்தல் மற்றும் திட்டங்களை சரியான நேரத்தில் முடிப்பதை உறுதி செய்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான மிக விரிவான திட்டமாகும். ஏனெனில் அரசு வரும் ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 100 லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் உள்கட்டமைப்பு மேம்பாடு குறித்த தொலைநோக்கு பார்வை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தும். இது குடிமக்களின் வாழ்க்கை எளிமையை அதிகரிக்கும், வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை பெருக்கும் மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொண்டுவர கடைசி மைல் இணைப்பை அடையும். இந்தியாவின் தொழில்நுட்ப யுகம். மோடி அரசாங்கம் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கும் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை காட்டியுள்ளது. தொழில்நுட்பத்தை ஜனநாயகப்படுத்துவதிலும் நிர்வாகத்தை விரைவாக டிஜிட்டல் மயமாக்குவதிலும் அரசு செயல்பட்டு வருகிறது. நாட்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை மனமுவந்து ஏற்றுக்கொள்வதில் குறிப்பிடத்தக்க வெற்றி கதை தெளிவாக தெரிகிறது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸில் தோராயமாக 24.77 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் 1830151 மில்லியன் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்தியாவின் டிஜிட்டல் பரிவர்த்தனை முறை உலகளவில் பல்வேறு நாடுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஆதார் KYC சேவைகள் வங்கி மற்றும் வங்கிசாரா நிதி சேவைகளுக்கு வெளிப்படையான மற்றும் மேம்பட்ட வாடிக்கையாளர் அனுபவத்தை வழங்குவதன் மூலமும் வணிகத்தை எளிதாக்குவதில் உதவுவதன் மூலமும் தொடர்ந்து ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன.
இந்தியா இன்று உலகின் மிக உயர்ந்த ஃபின்டெக் ஏற்பு விகிதங்களில் ஒன்றாகும். கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் மொபைல் உரிமைதாரர்களில் ஒரு வானுயர்ந்த உயர்வு ஏற்பட்டுள்ளது. இணைய தரவுகளின் கட்டணத்தில் பெரும் சரிவு இணையத்தின் ஆழமான ஊடுருவலுக்கு வழிவகுத்தது. நகர்ப்புற கிராமப்புற ஏற்றத்தாழ்வை இணைத்தது. இந்தியாவின் 99.6% மாவட்டங்களில் 5G அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் நாடு டிஜிட்டல் மாற்றம் மற்றும் இணைப்பின் அடுத்த அலையை காணும். பாரத் நெட் திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள 2,50,000 கிராம பஞ்சாயத்துகளில் 2.1 லட்சத்திற்கும் அதிகமானவற்றிற்கு ஏற்கனவே பிராட்பேண்ட் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளன. கடந்த 11 ஆண்டுகளில் அரசால் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வது நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை உறுதி செய்துள்ளது. இன்று அனைத்து அரசு திட்டங்களிலும் பயனாளிகளின் அனைத்து விவரங்களையும் வழங்கும் டிஜிட்டல் டேஷ்போர்டு உள்ளது. பொது சேவைகளின் டிஜிட்டல் விநியோகம் ஊழலை நீக்கி வாழ்க்கையை எளிதாக்குகிறது. கோவின் தளத்தின் மூலம் தடுப்பூசிகளை டிஜிட்டல் முறையில் வழங்குவது தடுப்பூசி விநியோகத்தில் சமத்துவத்தையும் அணுகலையும் உறுதி செய்ய இந்தியாவை அனுமதித்தது. கோவின் தளம் போன்ற தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்குவதற்காக மற்ற நாடுகள் இப்போது இந்தியாவை நோக்கி வருகின்றன. மோடி அரசு வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நிர்வாகத்தில் கசிவுகளை அடைப்பதற்கும் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் கருவிகளை திறம்பட பயன்படுத்தியுள்ளது. எடுத்துக்காட்டாக, பல்வேறு நலத்திட்டங்களில் நேரடி பலன் பரிமாற்றம் மற்றும் ஆதார் அங்கீகாரத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் லட்சக்கணக்கான போலி பயனாளிகள் நீக்கப்பட்டனர். அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சேமிப்பு கிடைத்தது. மேலும் குடிமக்களுக்கு சரியான நேரத்தில் நன்மைகளை வழங்க முடிந்தது. 2015 மற்றும் மார்ச் 2023க்கு இடையில் நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் சலுகைகளை விநியோகித்ததன் வாயிலாக அரசு 3.48 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மிச்சப்படுத்தியது. முன்னர் அதிகாரத்துவ ஊழலுக்கான பொதுவான வழியாக இருந்தபோது கொள்முதல் கூட இப்போது டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு அரசு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் தங்கள் கொள்முதலுக்கு அரசு மின்னணு சந்தை ஜெம்மை பயன்படுத்துவதால் இந்த போர்ட்டல் ஊழலை வெற்றிகரமாக நீக்கி நாட்டில் பொது கொள்முதலை நெறிப்படுத்தி வருகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவின் விண்வெளி திட்டம் மேலும் மேலும் வலுவடைந்து வருகிறது. இந்தியாவின் முதல் தனியார் ஏவுதள வாகனமான விக்ரம் எஸ் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் அதன் பல்வேறு பணிகள் பரவலாக பேசப்பட்டாலும் இந்த துறையில் மேலும் புதுமைகள் மற்றும் முன்னேற்றத்திற்கான புதிய தசாப்தத்தில் நுழைய இந்தியா இப்போது தயாராக உள்ளது.